ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Kuwait தில், அதாவது அரபு நாடுகளில் bar அப்படின்னு சொல்கிற desert பாலைவனத்துகளுக்கு போயிட்டு குளிர்காலத்தில் அங்கே தங்குவாங்க. அதாவது டென்ட்டு போட்டு தங்குறவங்களும் இருக்காங்க, அப்பப்போ போயிட்டு வரவங்களும் இருக்காங்க. அந்த வகையில் இங்கே எங்கள் வீட்டிலேருந்து உள்ள பையனுங்களும் இன்னும் சில பேர்லாம் சேர்ந்து ஒரு நாள் மட்டும் இரவில் தங்கி இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு ஜாலியாக கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு ஆடி பாடி குதிச்சுட்டு வரதான் இதை பார்க்க போகிறோம். இதுக்கு குளிர்கால லீவுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே லீவ் விடுறதும் இருக்குது. அதற்கு பேர் bar லீவு அப்படின்னு சொல்லுவாங்க. bar என்றால் டெசர்ட்டுன்னு பேர். இங்கே போயிட்டு நெருப்பு மூட்டி குளிர் காய்வாங்க. அந்த நேரத்தில் ஏதாவது சமைச்சு சாப்பிடுவாங்க. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம் வாங்க.
استوى استوى استوى. حق منو حق منو حق منو حق منو؟
هذه مو مالتي، ما ادري.
حق منو استوت؟
شوف شوف انت.
حق احمد، حق احمد، احمد يا صوتك، احمد، احمد صوتك.
ما استوى. حطها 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 حطها.
حطها بلا استوت. الله.
مالت أحمد، مالت أحمد.
هذه مالتي، هذه مالتي، هذه هذه هذه.
مالت أحمد اضبط واحدة. يلا يلا سوي لي. وين جبنا وين جبنا؟
شيلها شيلها شيلها، استوت استوت. أنا أبي هذه، هذه مالتي والله مالتي، أنا صار لي ساعة. انت ما تعرف.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்கர் கிங் செய்கிறதுக்கான ரா மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து சுட்டு சாப்பிடும்போது எனக்கு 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 இது எனக்கு அது உனக்குன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க பேசிக்கொண்டது.
வண்டி லைட் அடிச்சு கறியெல்லாம் கொட்டுறாங்க. கறியை கொட்டி எரிய விட்டு அந்த அனலில் உக்காந்துக்கிட்டு ஆட்டம் போடுவாங்க. 10 11 மணி 12 மணி வரைக்கும் என்னமோ எத்தனை மணி வரைக்கும் இருக்க போனாங்கன்னு தெரியல வேறு.
الحمار اللي شو سوى؟
மாஃபி
ما قاعد أشوف، بطل عالي.
سوية قدام بعد شوية.
بطل لا سيارة قادم.
بعد سيارة.
ما قاعد أشوف زين، بس بشوفه تطفى.
بعد شوية قدام.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட்டில் வெளிச்சம் இருக்காது. அதுக்காக பேட்டரியில் சார்ஜ் பண்ணால் ஒரு லைட்டை கொண்டு வந்து போட்டு தான் அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த லைட்டு வெளிச்சம் பத்தலை அப்படின்னா கார்லேருந்து லைட்டை போட்டு விட்டு அழிக்க சொல்லுவாங்க.
என்னென்னமோ பண்ணுவோன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு எல்லாம்.
அதை அப்பப்போ லைட்டை போட்டு விடுவாங்க. அது இல்லாமல் அந்த காரை இன்னும் கொஞ்சம் முன்னாடி நோத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றானுங்க. அதான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போக சொன்னது. இங்கே எல்லா வண்டியும் ஓடாது இந்த டெசர்ட்டில். அதுக்குன்னு சில குறிப்பிட்ட வண்டிகளை தான் இதை ஓட்ட முடியும். இந்த மணலில் பதிஞ்சிரும்.
இப்படி வந்து காட்டுக்குள்ளே வந்து வர்ற மணல் மண் இந்த மாதிரி வந்துட்டு ஆட்டம் போடுவானுங்க. வண்டியில் லைட்டு வச்சு
நமக்கு பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு கூட முடியாமல் அந்த குளிர் காற்றுல அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும்.
நல்ல குளிராக வேறு இருக்கும், காற்று வேறு அடிக்கும் சில் சில் சில்லுன்னு. அதுக்காக தான் நெருப்பு மூட்டி எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் night ஃபுல்லாக விடிய விடிய இருப்பாங்க. சில பேர் ஒரு 10-11 மணி போல் கிளம்பிடுவாங்க. அது போல் ஒரு 11 மணிக்கு மேலே நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோவாக தான் எடுத்திருந்தேன். குளிர்னால எடுக்க முடியல. இது போல் இன்னும் அடுத்த ஒரு வீடியோ இன்ஷால்லா எடுத்து போடுறேன். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.